வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு இந்த பதிவில் ரேஷன் அரிசியில் பஞ்சு போல் இட்லி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கொஞ்சம் தட்டி விட்டுருங்க. நம்முடைய சப்ஸ்கிரைபர் ரேஷன் அரிசியை வச்சு நல்லா பஞ்சு போல் இட்லி எந்த அளவுகளில் செய்யணுங்கிற கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவும் சேர்த்து தான் இந்த வீடியோ. ஒரு கப் அளவுக்கு மட்டும் இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. அதாவது காப்படி அரிசி எடுப்போம்ல, அந்த உலக்கு உலக்கு வந்து எல்லா வீட்லேயுமே இருக்கும். அதனால் காப்படி உலக்கு அளவுக்கு நான் எனக்கு சொல்லியிருக்கேன். அதில் வந்து இட்லி அரிசிக்கு ஒரு கப் எடுத்துக்கோங்க. இப்போ ரேஷன் அரிசி, குண்டு அரிசி இல்லாதனால நான் இட்லி அரிசி ஒரு கப் எடுத்திருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரேஷன் அரிசிலேயே மூணு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். ரேஷன் அரிசி ரெண்டு உலக்கு, இட்லி அரிசி ஒரு உலக்கு, ரெண்டையும் அளந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். எல்லா வீட்லேயும் கப் அளவு இருக்காது, அதனால் காப்பி உலக்கு வந்து எல்லா வீட்லேயும் வச்சுருப்பாங்க. அதனால தான் அந்த அளவு சொல்லியிருக்கேன். ஒரு ரெண்டு தடவை இல்லைன்னா மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ உளுந்து அளக்கிறதுக்காக இரநூறு கிராமில் ஒன்றும் நூறு கிராமில் ஒன்றும் எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த உலக்கு இல்லைனாலும் நம்ம பால் வாங்குகிற அளவை கணக்கு பண்ணி நூறு கிராமும் இரநூறு கிராம் பிடிக்கிற மாதிரி கிளாஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா கால் கிலோ அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் உளுந்து வந்து கால் கிலோ அளவுக்கு சேர்க்க போகிறேன். கால் கிலோ உளுந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெந்தயம் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ அரிசியையும் உளுந்தையும் தனித்தனியாக கழுவி ஒரு பாத்திரத்தில் ஊற போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊறட்டும். எவ்வளோக்கு எவ்வளோ உளுந்து ஊற வைக்கமோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரமாக ஆட்டுப்படும். பாருங்கள், உளுந்தையும் வெந்தயத்தையும் நல்லா ஊற வச்சாச்சு. இப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் இதை கிரைண்டரில் சேர்க்க போகிறோம். நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். இப்போ கிரைண்டரில் தண்ணியே இல்லாமல் உளுந்தை மட்டும் சேர்த்துக்கலாம். முதல்ல தண்ணி இல்லாமல் தான் உளுந்து சேர்க்கணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஆட்டணும். ஆட்டின பிறகு தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். அப்படி இல்லைன்னா உளுந்து வந்து அரைப்படாமல் அப்படியே கிடக்கும். அதாவது ஒன்று ரெண்டாக அரைப்படாமல் அப்படியே இடையில கிடக்கும். அதனால் இந்த மாதிரி முதல்ல அரைச்சிக்கோங்க. இப்போ மாவு சூடாகாமல் இருக்கிறதுக்காக நம்ம ஐஸ் கட்டி சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்ச பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்க ஐஸ் கட்டியை இதில் போட்டுக்கலாம்.
ஒரு நாலஞ்சு மட்டும் சேர்த்துட்டு அப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு சேர்த்துக்கோங்க. ஐஸ் கட்டி போட்டு அரைச்சோன்னா உளுந்த மாவு நல்லா பொங்கி வரும். இதை கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். இப்போ இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அரைப்படட்டும். பாருங்கள் எவ்வளோ பொங்கி வந்திருக்குன்ட்டு. மறுபடியும் இதில் தண்ணி ஊற்றக்கூடாது, தொளிக்க தான் செய்யணும். தொளிச்சு தொளிச்சு தான் ஆட்டணும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி தெளிச்சு தெளித்து ஆட்டுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு இந்த மாதிரி தண்ணி தெளித்து ஆட்டுங்க. உளுந்து மாவு அரைக்கிறதுக்கு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது நிமிஷம் வரைக்கும் கிரைண்டரில் நல்லா ஓட விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு நல்லா அரைப்பட்டோடனே வலித்து வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். உளுந்த மாவு வலிச்சுட்டு இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்க்கும் போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஓட விடுங்க. இல்லைன்னா கிரைண்டர் நல்லா ஓடாமல் நின்றும். உளுந்த மாவு கொஞ்சம் லூஸாக இருக்கிறதுனால நம்ம தண்ணி தெளிக்காட்டாலும் வேகமாக ஓடிக்கிட்டே இருக்கும். அரிசி மாவு வந்து ரொம்ப இறுகலாக இருக்கிறதுனால அப்படியே இழுத்து வச்சுக்கிடும், ஓடாமல் ஸ்டக் ஆயிரும். அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்காக தண்ணியை மொத்தமாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இட்லிக்கோ தோசைக்கோ அரைக்கும் போது இட்லி மாவு குருணை குருணையாகவோ இல்லைன்னா மையாவோ இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி லைட்டான குருணையாகவும் தெரியணும், அதே சமயம் அரைச்சிருக்க மாதிரியும் தெரியணும். இந்த மாதிரி பதத்தில் வலிச்சு எடுத்துக்கோங்க. அரிசி ரொம்ப மையாக இருந்தாலும் இட்லி கல்லு கணக்காக தான் இருக்கும். அதனால் இட்லி மாவு அரைக்கும் போது அரிசி அரைக்கிறதும் ரொம்ப முக்கியம். மாவு ரெண்டையும் வலிச்சோடனே மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இது நல்லா பிணைஞ்சு வச்சுக்கலாம். கைட்டு எவ்வளோ பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா இந்த மாதிரி அடித்து பிசைஞ்சு வைங்க. ரெண்டு மாவும் நல்லா கலக்கணும். நம்ம பிசைகிறது ரொம்ப முக்கியம். மாவு ஆட்டுறது மட்டும் இல்லை, இந்த மாதிரி பிசைஞ்சு வைக்கிறதும் இட்லி நல்லா பஞ்சு போல் வர்றதுக்கு காரணம்தான். இந்த ரெண்டு மாவும் நல்லா கலந்தப்புறம் இதை மூடி போட்டு மூடி அப்படியே இருக்கட்டும். காலையில் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு பன்னெண்டு மணி நேரம் நல்லா பொங்கி வரணும். இப்போ நைட்டு அரைச்சோன்னா காலையில் தான் இந்த மாதிரி திறந்து பார்க்கணும். பாருங்கள், இப்படி நல்லா பொங்கி இருக்கும். அதை லேசாக கரண்டியை வச்சு அடி வரைக்கும் இந்த மாதிரி மெதுவாக கலந்து விடுங்க. நான் சொன்ன பதத்தில் நீங்கள் அரைச்சி எடுத்தீங்கன்னா இட்லி மட்டும் இல்லை, தோசையும் நல்லா மொறு மொறுன்னு வரும். இந்த மாவு ரொம்ப மையாகாமல் இந்த மாதிரி குருணை குருணையாக லைட்டாக, அதாவது ரொம்ப குருணையாக இல்லாமல் இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சி எடுத்தீங்கன்னா இட்லியும் சாஃப்டாக இருக்கும், அதே சமயத்தில் தோசையும் நல்லா மொறு மொறுன்னு வரும்.
இப்போ அந்த மாவுலேயே இட்லி அவிச்சாச்சு. பாருங்கள், பார்க்குறக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்லா அந்த குருணை குருணை மாதிரியே இருந்ததுனால இந்த இட்லியில் பார்க்குறக்கு தெரியலன்னா வலுவலுன்னு இருக்கும். அப்படி இருந்தால் இட்லி கல் கணக்காக இருக்கும். இந்த மாதிரி மாவு அரைச்சி நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.